பல வருட போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக இப்போ நம்மளுடைய அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராம் மந்திரில் இன்னைக்கு பிராண பிரதிஷ்டா நடக்க போகிறது. சென்னை வாழ் மக்கள் அனைவராலையுமே வந்துட்டு அங்கே போய் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால சங்கரா தொலைக்காட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே வந்து ஒரு ஷோ ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஷோக்கு இங்கே வந்து இருக்கிற அத்தனை பேருக்குமே ஸ்பான்சர்ஸுமே நமக்கு ரொம்ப முக்கியமாக கை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய the New India Assurance Company Limited அவங்களுமே இந்த மகத்தான ஷோக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து அயோத்தியா பற்றியும் chennaiyilayothi ஷோ பற்றியுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், என் பேர் Rajashree, regional manager, New India Assurance, Chennai regional office. So நாங்கள் வந்து எங்கள் company, it is supposed to be the biggest, largest general insurance company in India under the public sector undertakings. And எங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது த்ரூ மிஸ்டர் ஸ்ரீதர். அவர் தான் அப்ரோச் பண்ணார் எங்களை இந்த இது ஸ்பான்சர்ஷிப்காக. ஸோ நாங்கள் வந்து வீக்கெண்டாக இருந்தாலுமே கூட இம்மீடியட்டாக நாங்கள் வந்து இந்த நல்ல காஸ்க்காக நாங்கள் ஒத்துண்டோம். And within a short time எங்கள் வீடியோ, ஆடியோ எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். இப்போ today it is a very proud moment for all Indians and Hindus in particular, all devout and God fearing Hindus. It is a dream come true for every Hindu in India that today the consecration of the Sri Ram temple in Ayodhya is taking place. A very proud moment for all of us, and as New Indians, we are all very proud to be associated with this cause. Thank you.
Jai Shri Ram. All the best for the function. And we also wish we participate more through your audience.
Chennai ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய Narada Gana Sabha chennaiyilayothi show வந்து மிக சிறப்பாக வந்து தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில் இங்கே இந்த ஷோவை பார்க்குறதுக்காக வந்த அனைவருமே நம்ம பார்த்து சந்தித்து அவங்க கிட்ட கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வணக்கம் மேம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் சார். நான்
ஸோ chennaiyilayothi ஷோ வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் சென்னையில் அயோத்தின்னு வந்து சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் கார்த்தாலேருந்து நைட் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கா. ராமரை பார்த்து நம்ம பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கோம். அதான்.
ஜெய் ஸ்ரீராம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். ரியலி இதை பார்க்குறதுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. சந்தோஷம் தாங்கலை எங்களுக்கு. உலகமே கொண்டாடுறது. இதில் நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எங்களுக்கும் இதில் சந்தோஷம் இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட்டையும் பாராட்டணும். சங்கரா டிவியும் நல்ல ப்ரோக்ராம்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதை பார்க்குறதுக்கு நமக்கு எவ்வளோ கண் இருந்தாலும் பத்தாது, எவ்வளோ வார்த்தை சொன்னாலும் பத்தாது. ரியலி புல்லரிக்கிறது ஒரு ஒரு விஷயம் பார்க்கும்போது. இது எல்லா உலக சேமமாக இருக்கணும், உலகம் எல்லாரும் நல்லா இருக்கணும். இது ரொம்ப நல்லா இருக்குது ப்ரோக்ராம். எல்லோரும் கண்டுகளிப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you so much sir. So இப்போது ராமர் வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? ராமரோட பக்தி அதை பற்றி கேட்குறேன்.
ரொம்ப பிடிக்கும் ராமர்னா வந்து. நாங்களும் ஒரு YouTube சேனல் தான் வச்சுட்டுருக்கோம். ஸ்பெஷலாக ப்ரோக்ராம் பண்ணி சுவாமி பிரசாதெல்லாமும் பண்ணி காமிச்சிருக்கு.
நிறைய பஜன்ஸ் எல்லாமும் பாடின்னு இருக்கோம். பெங்களூர்லேயும் பண்ணியிருக்கோம், இங்கேயும் இப்போ பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நான் எங்களாட்டி என்ன முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் ராமருக்கு. இன்றைக்கி ராமர் பிறந்த நாள் கும்பாபிஷேகங்கிறது வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
500 வருஷம் ஒரு கஷ்டத்தை நம்ம இன்றைக்கி சந்தோஷம், அதாவது உலகமே இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை பார்க்கவே முடியாது. அவ்வளோ இது இந்த ஜென்மத்தில் நம்ம யாராலும் பார்க்க முடியாது. இத்தனை ஜனங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அத்தனை பேரும் ஒரு பெரிய கொண்டாட்டம்னா அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கும். Really hats off to all.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக நம்ம கொண்டாடுவோம். இந்த மாதம் இந்த வருஷம் ஃபுல்லாக அயோத்திக்கு எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஆமாம்.
எல்லாரும் கொண்டாடிட்டே இருப்போம். அந்த இனிமேல் கொண்டாட்டம் தான் உலகத்துக்கே இனிமேல் எல்லாருக்கும் சந்தோஷம்.
ம்.
அயோத்திக்கு டிக்கெட் போட்டாச்சா?
ரெடி.
எப்படியும் சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
இப்போ எப்போ வேணாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் போகிறதுக்கு.
ரெடியாக இருக்கோம் போகிறதுக்கு.
நிச்சயம் கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுறது. சங்கரா டிவி நிறைய ப்ரோக்ராம் ராமரை பற்றி கொடுக்கணும். 2 லைன் பாடி.
ஸ்ரீராம ராம ராமா ரகுநந்தன ராம ராம், ஸ்ரீராம ராம ராமா பரதாக்ரஜ ராம ராம், ஸ்ரீராம ராம ராமா ரணதீரா ராம ராம், ஸ்ரீராம ராம ராமா ரகுநந்தன ராம ராம், ஸ்ரீராம ராம ராமா ரகுநந்தன ராம ராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஆழ்வார்பேட்டை சிபி ராமசாமி ரோட்டில் இருக்கேன். இன்றைக்கி இங்கே நடக்கிற chennaiyil ayothi ப்ரோக்ராமில் ரொம்ப ஆவலோடு பார்க்கறதுக்கு தயாராக இருக்கும். ராமர் கோயிலோட பிராண பிரதிஷ்டை வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் பண்ணி வைக்கிறாரு. அது ரொம்ப ஆவலோடு பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்காக வந்திருக்கோம்.
ஸோ நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களா இல்லை ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
இல்லை, ஃபேமிலியோடு வந்திருக்கேன். நானும் என் மிஸ்ஸஸ், என் மாமியார் எல்லாம் வந்திருக்காங்க.
ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ராமரோடைய ஆர்டன்ட் பக்தர்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து ரொம்ப ஈகராக இருக்கும். இது எப்போ நடக்க போகுதுங்கிறதுக்காக ரொம்ப ஆவலோடு இருந்தோம். அதை இன்றைக்கி அது நடந்திருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இதை இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச சங்கரா டிவி மற்றும் அந்த சைக்கிள் அகர்பத்தி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர் என்ன சார்? எங்கேருந்து வரீங்க?
G Hari advocate.
ஓ சூப்பர்.
எஸ், நான் வந்து தாம்பரத்துலேருந்து வரேன்.
எங்கேருந்து வரீங்க?
ஸ்ரீராம ராம ராமே ஸ்ரீ ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ராம நாம வராணே ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நம. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்தம் அரோகதா அஜாட்யம் வா குணந்தும் ச அனுமத்மனாத் பவேத். துவாராவதீம் சகலபாக்யவதிம் உபேத்ய ச கோபால பாலநாகரபூஷணம் ச வார்த்திம் வதூகிரகம் அதித்ய சமுத்வநாதோ யத்ராச்சி தத் ரஜதபீடபுரம் கரியः.
கந்துகுஸ்துதின்னு கிருஷ்ணர் வந்து பாலானார். அம்பர கங்கா தும்பிட பாத பததளவில் உளித்த குருதர சகடா காளியநாகஸ்வேல நிகந்தா சரசி ஜனவதல விகசித நயன காலகனாலி கற்பூரகாய சரசத சகலித சுரரிபுனிமகா தந்ததமஸ்மான் பாதுமுராரி சரசத ககபதி நதகா. ஹரே ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெயம். ரொம்ப நன்றிம்மா.
ராமர் மேல இருக்கிற பக்தி நீங்க வந்து ஸ்லோகமாகவும் பாட்டாகவும் பாடிட்டீங்க. நீங்க இன்னைக்கு அயோத்தி போறதா இருக்கீங்க?
நாங்கள் இன்னும் டிசைட் இப்போ தான் ரீசெண்டாக வாரணாசி போன ஏர்போர்ட் நம்ம மோடி அவர் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஏர்போர்ட் பார்க்கறது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து அங்கேருந்து எங்கள் எல்லா இடமும் நாங்கள் 3 நாள் பார்த்தோம். மறுபடியும் அயோத்தியா வந்து எங்களுக்கு அந்த ராமர் ஸ்ரீராம ராம ராமேத்தியில் அவர் எங்களுக்கு வரைக்கும் கூப்பிட்ட உடனே கிளம்பிடுவோம். அது இப்போ தான் வந்திருக்கார், வந்த உடனே கிளம்பிடுவோம் நாங்கள். கூடி வரையில்.
Super sir, thank you so much, thank you so much.
நன்றி.
So Ramar மேலே இருக்கிற பக்தி நீங்கள் வந்து பாட்டாகவும் ஸ்லோகமாகவுமே சொல்லிட்டீங்க. நீங்கள் அயோத்தியா எப்போ போகிறதா இருக்கீங்க?
அயோத்தியா ராமர் இப்போ தான் அயோத்தியாவில் பிறந்திருக்கார் பால ராமரா. அவரை சேவிக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம் நாங்கள். இங்கேருந்தே நாங்கள் அந்த ராமரை ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ராமநாமரணே ராமரை வந்திருக்கார். நாங்கள் போய் அவசியம் இங்கேருந்து சேவிச்சுட்டு நாங்கள் அப்புறம் அங்கே போய் சேவிப்போம். நல்ல chance கொடுத்தோம்.
Super sir, thank you so much.
நன்றி சார்.
நமஸ்காரம், ராம் ராம். நான் இங்கே சென்னை அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சென்னையில் இருந்து கூட இந்த மாதிரி ஒரு சபா இருக்குன்னு தெரியறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. அயோத்திக்கு போக முடியல, போன வாட்டி காசிக்கு போயிருந்து கூட. ஆனால் இதை பார்த்தோன்னே எனக்கு இப்போவே ரொம்ப ஆவலாக இருக்குது. உள்ளே வந்து அங்கே இருக்கிற ராமர் மாதிரியே இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. சென்னையில் இருக்க எல்லாருமே வந்து கலந்துக்கணும். ஏன்னா நம்மளால் இப்போ அந்த நினச்சா கூட அங்கே போய் போக முடியாது. ஆனால் இந்த ஆரவாரத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம ஒவ்வொரு ஆத்துக்கும் எடுத்துன்னு போனோன்னா இங்கே வந்து எல்லாரும் அதை கூடி மகிழ்ந்து கொண்டாடணும். இந்த சங்கரா டிவிக்கு ரொம்ப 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 நமஸ்காரம். இவ்வளோ பெரிய ஸ்ரத்தையாக எடுத்து நேத்திலேருந்து பாவம் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கா. இதை வந்து எல்லாராத்துக்கும் எடுத்துன்னு போனோன்னா தயவுசெய்து எல்லாரும் இங்கே சங்கரா டிவிக்கு வாங்கோ. Absolutely free. நீங்கள் வந்து கூடி இருந்து எல்லாருமே வந்து ராமரை கொண்டாடி எல்லாரும் வந்து அந்த ஆத்ம திருப்தியை எடுத்துன்னு போனோம். ரொம்ப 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 சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்புறம் வந்து இங்கே வந்து இந்த 1000 நாமங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். 1000 இது போட்டு புக்கெல்லாம் போட்டுன்னு இருக்கா. அவரோட ஸ்பீச் இருக்குது இங்கே. தயவுசெய்து வாங்கோ எல்லாரும், மறக்காம. இது நம்பாத்து ஃபங்க்ஷன் அப்படின்னு நினச்சிண்டு எல்லாரும் ஒவ்வொருத்தருமே வந்து கிளம்பி வாங்கோ. ஒரு தீபாவளி பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோமோ அது மாதிரி இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணணும். இது வந்து இந்த வருஷம் மாத்திரம் இல்லாமல் வருஷா வருஷமும் நம்ம வந்து இதை செலிப்ரேட் பண்ணணும். அதுக்கு வந்து ராமருடைய இது வந்து நம்மளுக்கு அனுகிரகமும் கிடைக்கணும். Sankara TV really doing a very great service. 1000 நாமங்கள் 1000 கதைகள் அப்படின்னுட்டு 4 வால்யூம் புக்காக போட்டிருக்கா. அதை நான் வாங்கிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. இதை தவிர நான் டெய்லியே சங்கரா டிவியில் அவர் பேசுகிறத காலையில் சாயங்காலமும் கேட்டுன்னு இருக்கேன். ரொம்ப அழகாக கதை சொல்கிறா. தயவுசெய்து எல்லோரும் அந்த புக்கை வாங்குங்க. இது வந்து பொக்கிஷமாக வச்சுக்க வேண்டியது. நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு என்னென்னலாம் நம்ம தெரியலையோ அதெல்லாமே அதில் இருக்குது. அதனால் அதை படித்து பார்த்து நம்ம வந்து பசங்க கேள்வி கேட்டால் அதை வந்து பதில் சொல்கிறதுக்கு எல்லாமே அந்த புக்கில் இருக்குது. தயவுசெய்து வாங்குங்க. ஒரு பகவத்கீதை இருக்கிற மாதிரி அந்த புக்கும் நம்ம ஆற்றுல இருக்கணும். ரொம்ப ரொம்ப thanks.